வணக்கம், இது Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு மணத்தக்காளி கீரை கூட்டு பார்க்கலாம் வாங்க. தெருவில் வந்து விற்றுச்சு, 20 ரூபா ஒரு கட்டு வாங்கி வச்சுருக்கேன். இந்த மணத்தக்காளி கீரை சாப்பிட்டா அல்சர் போகும், நீர் சுழுக்கெல்லாம் சரியாகும். அதாங்க சின்ன சின்னதாக ஆஞ்சி வச்சுருக்கேன். காம்பெல்லாம் இல்லாமல் ஆஞ்சி, காம்பு கசக்கும். ஆஞ்சி இதெல்லாம் நைஸாக கொஞ்சம் அரிஞ்சிக்கிட்டு, கொஞ்சம் நைஸாக அரிஞ்சால் சீக்கிரமாக வந்து போயிடுங்கிறதுனால நைஸாக அரிஞ்சிக்கிட்டேன். எல்லாம் இலை இலையாக கிடந்தா பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. நல்லா அரிஞ்சிக்கிட்டு இப்போ 2 கைப்பிடி ஒரு 50 கிராம் பாசி பருப்பு நல்லா கழுவிட்டு வேக வச்சுருக்கேன். அது முதல்ல நல்லா வெந்து போயிட்டு இப்போ இந்த கழுவின மணத்தக்காளி கீரையை அதில் வைக்கிறோம். ஒரு நிமிஷத்தில் வெந்து போயிடும் கீரை. வேக வச்சுட்டு ஒரு சின்ன டீஸ்பூன் நிறையா இது மிளகாத்தூள். எங்கள் வீட்டில் எல்லாம் ஒன்றா தான் போட்டு அரைச்சிருப்போம், அதனால் மிளகாத்தூள் ஒண்டி தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டு மூடி வச்சுட்டோம்னா, எங்கள் இன்னைக்கு கரண்ட் இல்லை எங்கள் வீட்டில், அதனால் வந்து இந்த உரல்ல தான் தேங்காய் அரைக்கிறேன். கரண்ட் இல்லாமல் போய்ட்டு என்னன்னு தெரில. எனக்கு வந்து ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், சோம்பு ஒரு 5-6 சோம்பு அதில் போட்டிருக்கேன் வாசனைக்காக. போட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். இதில் அரைக்க முடிஞ்ச அளவுக்கு அரைச்சிருக்கிறேன். அரைச்சிட்டு பச்சை மிளகாயும் போட்டு வைக்கலாம். நான் வந்து அதனால் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது இது. அல்சர் எல்லாம் அந்த இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, 2 இலையை வச்சு நல்லா அரைச்சி விட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு குடித்தா உடனே உடனே வயிற்று வலியெல்லாம் உடனே கேட்கும். அது இந்த கீரை செஞ்சு சாப்பிட்றதுனா டக்குன்னு காலைல சாப்பிட்டீங்கன்னா மத்தியானமே சரியாயிடும். இதே ஒரு ஸ்பூன் சுவைக்கேற்ப உப்பு போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்புக்கு வெங்காயம் என்ன ஒரு கரண்டிலாம் தாளிக்கிறேன் கொஞ்சமாங்கிறதுனால ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றி ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். போட்டுக்கிட்டு உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா சவுந்து வந்தோன்னா கருவேப்பிலை ஒரு அரைக்கு உருவி போட்டு வறுத்துட்டு, வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு நல்லா செவக்க வதக்கினா போதும். கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ஒரு தக்காளியை நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால் புழிஞ்சு விட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். அப்படியே போட்டுக்கிறதுனால புழிஞ்சு போட்டிருக்கேன். வதக்கிட்டு நல்லா வதங்கினோன்னே அந்த கீரை கூட்டு இப்போ இந்த பக்கம் ரெடி ஆகிட்டு, இப்போ இதில் கீரை கூட்டில் இதை தாளிச்சதை போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோன்னா தேங்காய் ஊற்றலாம். இப்போ நான் அரைச்ச பாருங்க அந்த இதில் அந்த தேங்காய் இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிக்கிட்டு ஒரு நிமிஷம் கொதிய விட்டு இறக்குனா இப்போ மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆகிட்டு இப்போ வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது.